அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் என்கிட்ட கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, வாழ்க்கையில பிரச்சனையிலேருந்து நாங்கள் எப்போ சார் வெளில வருவோம்? எங்கள் மனசுல நிறைய போராட்டங்கள், நிறைய கஷ்டங்கள் இருக்கிறது, இதுலேருந்து விமோச்சனம், விடிவு காலம் அப்படிங்கிறது உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மகர ராசி நேர்களே, கடந்த ஐந்து வருட காலமாக ஒன்றல்ல இரண்டல்ல பலவிதமான பிரச்சனைகள் பலவிதமான திசைகளிலிருந்து வந்திருக்கும். இவங்க தான் பிரச்சனை பண்றாங்கன்னா கிடையாது, எல்லாருமே நம்மள்ட்ட பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, நம்மளை உலுக்கி இருப்பாங்க, ஒரு உண்டியல் குலுக்குற மாதிரி குலுக்கி இருப்பாங்க. நம்மளோட வாழ்க்கையில இதற்கு மேலேயும் அடி வாங்க முடியுமா என்கின்ற கேள்வியை நமக்கு மனதில் ஏற்படுத்தி இருப்பார்கள். கவலைகள் வேண்டாம். சிதம்பரம் நடராஜர் கோயில் சென்று வழிபட்டு வாருங்கள். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் மனதில் சந்தோஷமும் நிம்மதியும் வெற்றியும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு தித்திக்கும் குரு பெயர்ச்சியாக கண்டிப்பாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.